பகுத்தறிவு மனிதனுக்குத்தான் உண்டு. பகுத்து அறிந்து பார்க்கக்கூடிய திறமையும் சிந்தனை சக்தியும் மனிதனுக்குத்தான் உண்டு, மற்ற மிருகங்கள் கிடையாது. அங்கே பகுத்தறிவு இல்லாதவர்கள் பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு பகுத்தறிய தெரியாமல், தமிழ் கூட ஒழுங்காக பேச தெரியாமல் எழுதி கொடுப்பேன். நான் வந்து இவ்வளவு பேசியிருக்கேன், உங்கள்கிட்ட ஏதாவது எழுதி வச்சுக்கிட்டு பார்த்தா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அனைத்தும் சிந்தனை. சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய்யுங்க, சிந்தியுங்க, சிந்தியுங்க. சிந்திக்க தெரிந்தவன் மனிதன். எல்லாம் முடியும் நம்மளால். கண்டிப்பாக நம் தமிழகத்தை நமக்காக நாமளே ஆள முடியும். முடியும். ஆ முடியாதா? போடா வளரிக்கிட்டு இருக்காதடா அப்படிங்கிறியா? முடியும். முடியாதுன்னு சொல்கிறவன் முதல்ல சொன்னதான் முதுகெலும்பில்லாத முடவன். முடியும்னு சொல்கிறவன் முற்போக்கு சிந்தனையுள்ள மனிதன். நான் மனிதன், நீ சிந்தி சிந்தி சிந்திச்சு பார், செயலாக்கத்துக்கு வா. சரி, அப்போது மதுவிலக்கு வந்தாச்சு, கள்ளுக்கடை வந்தாச்சு, ரைட்டு. உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன், அந்த இடத்துல எல்லாமே சொல்லியாச்சு, வரிசையாக இது பண்ணிகிட்டு வந்திருக்கு. நமது ஆட்சி தொடரும். நம்மளை பார்த்து மற்ற மாநிலத்தவர் அவர் திருத்தம் செய்வார்கள். நிச்சயமாக நாம் உலகத்துக்கே ஒரு முன் உதாரணமான ஆட்சியை நாம் வழங்குவோம். இதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மறுபடியும் சொல்கிறேன், ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, மிஷினில் ஓட்டு போடாதீங்க. ஏன் மிஷினில் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, அந்த மிஷினில் வந்து நீங்கள் பட்டனை அமுத்தும் போது பக்கத்தில் இருக்கிற இண்டிகேட்டர் லைட்டு அந்த சின்னத்தில் வந்து எரியும். ஆனால் ஓட்டு பதிவு வந்து எவன் வந்து திருட்டுத்தனம் பண்ணுறானோ, ஃப்ராடு பண்ணுறானோ, ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி பண்ணுறானோ அவனுடைய இதில் போய் பதிவாகும். இண்டிகேட்டர் லைட்டு வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே எரியுமே தவிர, அப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கானுங்க, அப்படி தான் செட் பண்ணியிருக்காங்க. உலக நாடுகளில் எங்கேயுமே மிஷினில் ஓட்டு போடுறதே இல்லை. உலக நாடுகளில் எங்கேயுமே போடுறதில்லை. இதை கண்டுபிடிச்ச நாடு கூட இல்லை. ஏற்கனவே எத்தனையோ ஒரு அரசியல்வாதிகள்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க எடுத்து, யாருமே கேட்க மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு தேவை இரநூறுவா ஐநூறுரூவா, ஒரு கோட்ரு, ஒரு பிரியாணி பொட்டலம், பொம்பளைங்களுக்கு ஒரு ஐநூறுரூவாங்கிற இடத்துல ஒரு ஆயிரரூவா, இல்லைன்னா ஒரு சேலை. பாவம், சேலை இல்லாமல் பாவாடை கடைன்னு தானே போய்கிட்டு இருக்கீங்க. ஏன் இப்படி இருக்கீங்க அக்கா, அம்மா, தாயே, மகமாயி? மாறுங்க, மாறுங்க. பொம்பளைங்க முதல்ல மாறுங்க. உங்களுக்கு தான் நான் சொல்லிட்டேனே, எல்லாருக்கும் ரெண்டாயிரரூவா ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரரூவா போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். என் காசு என் அப்பா மட்டும் காசை போடலை, என் அப்பா மட்டும் காசை போடலை. அவன் அவனு அவங்க அப்பா மட்டும் காசையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அப்பா அவன் அப்பா அப்பனுக்கு அப்பனுக்கு பேனா வாங்குறாங்க கோடி கோடியாக, கடலுக்குள்ள மண்ணை நிரப்பி.
ஏங்க நீங்கள் வேறு, அதெல்லாம் வேணாங்க நமக்கு, அந்த அரசியல்லாம் வேணாம் நமக்கு. அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், எத்தனையோ நூலகங்களை திறந்துட்டு போகிறான். படிப்பறிவு கொடுக்காம தமிழை வந்து அழிச்சிட்டு இவன் படிப்பை தமிழ் புத்தகம் நூலகங்களாக திறந்து வச்சு என்ன பண்ண போகிறான்? அரசியல் தலைவர்களாக முக்கியமானது ஒன்று சொல்கிறேன், நமது ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து அரசியல் தலைவர்களுடைய சிலைகள் அனைத்தும் அகற்றப்படும். எங்குமே சிலைகள் இருக்காது இருக்காது. அனைத்து பெயர்களும் வந்து அரசு உடைமையாக்கப்படும். அரசு பெயர்களை தான் அனைத்து நிறுவனங்களும் அனைத்து கட்டிடங்களும் எங்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து பஸ்ஸு நிலையங்களும் அனைத்து மருத்துவமனைகளும் எதுவுமே வந்து அரசு, தமிழ்நாடு அரசு மருத்துவமனை, இடம்பெயர் சென்னை. அந்த அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அரசியல்வாதிகள் பெயர்களை வச்சே எல்லாத்தையும் சொல்லி கூட்டிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது கண்டிப்பாக நடக்காது. அப்படி ஒரு சமயம் சூழ்நிலை மக்களால் விருப்பப்பட்டு ரெண்டு பேரை மட்டுமே தேர்ந்தெடுப்பாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். <laughs> யார்? ரெண்டு பேர்களில் மட்டுமே செயல்படுத்த சொல்லுவாங்க.